ஹலோ மக்களே, நான் தான் உங்க Thamizhrasigan சார்பாக டி ரக்ஷன் பேசுறேன். இவ தான் இங்க சுவாசம் உட்காந்துருக்கா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பட்டாசு. தீபாவளி வந்துச்சுனால கிட்ஸுக்கெல்லாம் செம்ம ஜாலி. ஆனால் பேரண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப சோதனை கண்டிப்பா.
பேரண்ட்ஸுக்கெல்லாம் ஒரே சோதனை.
காசு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இப்படி உட்காந்துக்கான்னு கேக்குறீங்களா? அது ஒரு பெரிய கதை. அவளுக்கு அடிபட்டா எல்லாம் போய். ஆனா அந்த நிலைமையிலேயே எங்க பேரண்ட்ஸ் வந்து எங்களுக்கு பட்டாசு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த பட்டாசு நம்ம இப்ப பார்க்க போறோம். எங்களை மாதிரி பேரண்ட்ஸ் வைக்க,
எங்களை மாதிரி பேரண்ட்ஸ் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
எங்களை மாதிரி பேரண்ட்ஸ் கிடைக்க குடுத்து வச்சிருக்கணும்.
உங்க பாய் பாய் போயிட்டு வச்சிருக்கணும்.
இப்ப பார்க்கலாமா?
Okay, unboxing ready.
First
உனக்கு தேவை வேண்டாம்.
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம். ஃபர்ஸ்ட் மஞ்சள் கலர்ல இருக்க லட்சுமி வெடி.
லட்சுமி லட்சுமி மங்களகரம் தான்.
மஞ்சள் கலர்ல இருக்கு.
எங்க வீட்டுல ரெண்டு லட்சுமி இருக்குது.
இதோ உங்க லட்சுமி உட்காந்து இருக்கு.
இன்னொரு லட்சுமி அங்க இருக்கு.
இதான் லட்சுமி வெடி, 4 பாக்கெட்.
இன்னொரு லட்சம் அங்க அசிங்கப்பட்ட இருக்கு, இன்னொரு லட்சம் ஹாஸ்பிட்டல்
லட்சுமி வெடி காமிச்சாச்சே.
ஓகே,
அது அப்படியே லைன் அடிக்க வச்சாதான் கொஞ்சம் டீசெண்டா இருக்கும்.
அடிக்காது.
எல்லாம் பார்த்து டீசென்ட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, இப்ப கருப்பு கலர்ல ஒண்ணு இருக்கு, அதை எடுத்துடலாமா? இது நான் வேணாம் தான் சொன்னேன் எங்க அப்பா கிட்ட, அப்படி வாங்கி கொடுத்துட்டாரு. இது என்னன்னா பக்தி, இது என்னன்னா பக்தி 4 இது ஒரு பக்தி.
அத லைன்ல இப்படி வை, அப்படி வச்சாத எப்படி வை?
சரி ஓகே, இதுதான் பக்தி. இது வேஸ்ட் தான், என்னமோ ஒண்ணு.
பத்தி இல்லம்மா, பத்தி.
அது இப்படி வச்சிடலாம்.
சுவாசுக்கு வேணும்ல, நீ வந்து பட்டாசு வெடிச்சுட்டு ஓடி வந்துருவ. சுவாசுக்கு வேணும்ல சுவாசு?
அவ இங்க நின்னு இப்படி அடிப்பா.
அவன் நானும் வைப்பேன்.
வள வளன்னு பேசாதீங்க, வீடியோ கூட போகணும்.
ஓகே, இன்னும் வீடியோக்குள்ள போலையா?
போயாச்சு. கொஞ்சம் நான் என்ன ஒண்ணு சொல்றது,
டக்கு டக்குன்னு பேசுங்கப்பா.
பட்டாசு எடுக்கணும்.
உங்களுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்பி மத்தாப்பு. கம்பி மத்தாப்பு என்ன கம்பி மத்தாப்பா?
இன்னொரு கொம்பு
கலர் கம்பி மத்தாப்பு தானே.
சுவாசு ஆயிரத்துக்கே கம்பி மத்தாப்பு வாங்கியிருப்போம் போல இருக்க.
ஏய், எனக்கு எவ்வளவு இருக்குன்னு பாருங்க மக்களே. எனக்கு எவ்வளவு வந்துச்சு. இது இன்னும் பாக்ஸ் இருக்கா? எடுத்துக்கலாம், எடுத்து காமிச்சுக்கலாம்.
இது வந்து 5 வருஷத்துக்கு ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒன்று சொன்னாங்க.
ஓப்பன் பண்ணக்கூடாது. என்னது என்னது?
ஓப்பன் பண்ணிக்கன்னு சொன்னாங்கல்ல, 5 பாக்ஸ் தான் நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். சரி, கழுத்தா போக கிடக்குதுன்னு சொல்லிட்டு ஆறா போட்டுட்டோம். ஏன்னா ஏன் ஓப்பன் பண்ணி
சரி, என்னமோ ஒண்ணு பேசாம நான் என்னமோ பண்ணும். லாஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒண்ணு காமிக்க போறேன். சரி இப்போ வாங்க.
காது
வாங்க வாங்க, என்ன இருக்கு என்ன இருக்கு? எல்லாமே நல்லா தான் இருக்கு.
காது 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 காது.
அது லாஸ்ட்ல தான், அதுதான் அழகா இருக்கும்.
கார் வெடி செம்மையா இருக்கும்.
கொக்கோ நாயாக மீண்டும் வரேன், எட்டிச்சிக்கும் வந்தானே, கனவுக்குள் வந்து வந்தானே. இதான் துப்பாக்கி. துப்பாக்கி வச்சிடலாம். சொல்ல மாட்டேன், இது என் துப்பாக்கி இல்ல, இது என் தங்கச்சி துப்பாக்கி, இது என் துப்பாக்கி. எனக்கு சான்ஸ் கலர் துப்பாக்கி. சரி, வேற என்ன எடுக்கலாம், வேற என்ன எடுக்கலாம், வேற என்ன எடுக்கலாம் இப்ப?
சுவாசவால அசைய முடியாத நிலைமையில உட்காந்துட்டு இருக்கா. எதுவும் பேசுங்க சுவாசு.
நோ, அவ பெரிய மகாராணி.
ஆவா, அப்படியே மைக்க மாட்டிருக்கு.
சும்மாதான்.
சரி, இதுக்கான புல்லட் இது உங்களுக்கு காமிக்க வந்து நான் செய்யணும். இதை வெடிக்க கூடாது.
அதெல்லாம் காமிக்க வேண்டாம்ப்பா, எடுத்து வைப்பா.
சரி ஓகே, யாருக்குமே நிறைய பேர் பார்த்துருக்கலாம்.
இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க யாரும்.
மல்லிக்கடையில எல்லாம் பார்த்துருப்பாங்க தெரியும்.
மல்லி கடையிலையா?
மல்லிக்கடையில தெரியும்பா.
கோகோ. அத்தை வெடி பார்க்கலாமா? அத்தை வெடி எல்லாத்துக்கும் பூச்சை, கிட்ஸுக்கும் பூச்சை.
எதா பேட்டி விஜிலி வெடி.
என்ன வெடி எடுக்கலாம்? கிட்ஸுக்கும் பிடிச்சேன்னு சொல்லிட்டேன். சரி சின்ன ஏய் அவ பக்கம் கேமரா
பாம்பு வெடி, பாம்பு வெடி எல்லாம் வாங்கவே கூடாது. யார் வாங்கி கொடுத்தா?
சரி, நீ தான் வாங்கி கொடுத்த.
நான் வாங்கி கொடுத்தேனா? பாம்பு வெடி எல்லாம் தடை பண்ணிருக்காங்க. சரி வை.
தடா தடா தடா.
போய் சொல்லாத. கோகோ என்ன காம எனக்கு பட்டாசு
எப்பா
பட்டாசு இப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
சரி ஓகே, அடுத்து எடுக்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து என்ன எடுக்கலாம்?
அடுத்தது என்னது? விஜிலி.
ஐயோ சும்மா இதை எடுத்து வச்சுக்கலாம்.
சும்மா டைம் பாஸ். டக்கு டக்குன்னு காமிங்க சார்.
Okay madam.
வாங்கினது 1000 ரூபாய்க்கு.
Okay sir.
ஒரு மணி நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க. 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இதான் நாங்க பீகாக் வெடி கேட்டோம், அது தீர்ந்ததுனால இப்படிலாம்
ஆமா,
ஷூ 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 வீடியோ கால்லாம் பேசக்கூடாது.
ஏப்பா
நாங்க பீகாக் வெடி கேட்டோம், ஆனா இதுதான் கிடைச்சிச்சு. பீகாக் போட்டோ மட்டும் போட்டிருக்கு.
கடைசி நேரத்துல வாங்கினதுனால ஸ்டாக் முடிஞ்சிருச்சு.
இதுதான் லாஸ்ட் டே.
ஏன் அது போய் காப்பி இல்ல மெல்லி
இதான் 80% டிஸ்கவுண்ட் இருக்கு கடையில. இதான் லாஸ்ட் டே. சரி இது முடிச்சுட்டோம்.
இன்னைக்கு என்ன டே? இன்னைக்கு டேட் என்ன?
நீ என்னடா திங்கக்கிழமை.
13. 13.
ஆமா கிழமை சொல்லாம.
நாளைக்கு என்ன சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரி இப்ப சின்ன பசங்களுக்கு பிடிச்ச சங்கு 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 சங்கு
விஜிலி
கலர் சக்கரம் ஹை
சங்கு.
கலர் இந்த பின்னாடி பாருடா,
குவாலிட்டி ரேட்டு.
இப்ப 90s kids மேல 90s kids மேல நாங்களாம்
பின்னாடி பாரு.
இப்படி காமி, இப்படி காமி,
சொல்ல மாட்டோம். இப்படி காமிச்சிட்டேன், இப்படி காமிச்சிட்டேன்.
இப்படி காமிக்கிறேன்டா. இப்படி காமிச்சா தானே தெரியும். இப்படி காமிக்கிறேன்ல. ஒவ்வொரு பட்டாசும் எடுத்து இப்படி காமிக்கிறேன்.
சங்கு சக்கரம் சங்கு சக்கரம் போல நம்ம பாட்டு தான்
சங்க சக்கரம்
இதோ கிட்ஸ் தான் அதிகமா வெடிப்பாங்க.
விஜிலி சொன்ன எல்லாரும்
புஸ்வானா அங்க நல்லா பாருங்க.
ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்பெஷல் பெருசு
ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்பெஷல்.
இல்லை, இன்னொன்று வாங்கி
சரி ஓகே, அடுத்தது டக்கு டக்குன்னு முடிச்சுட்டாங்க மக்களே.
புஷ் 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 புஷ்கா
வேற என்ன எடுக்கலாம்? வேற என்ன எடுக்கலாம்?
இன்னும் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்குது. புஷ்வானத்துக்கு பதிலாக தான் இது வாங்கியிருக்குது.
அடுத்தது என்னன்னா என்னமோ
கிங் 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 கிங்
அது நல்லா அப்படி
அடுத்தது என்னன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச சாட்டு சல்லு சல்லு சல்
இல்லையா?
சாட்டையாது.
இதோ பாரு.
எங்க சட்டை என்ன சட்டை?
காசுக்கு தான் நிறைய.
எல்லாமே எனக்கு இல்ல.
அவரோட ஐட்டம்லாம் இனிமே தான் வரும். கிங் காங் வரும், 12 சாட்டு வரும். 12 சாட்லாம் எங்க?
12 சாட்டு நான் எடுக்கல. லாஸ்ட்
முப்பது சாட்டு வந்து 450 ரூபான்ட்டாங்க.
ஆரஞ்சு கலர் தான் லாஸ்டா.
அந்த கடைக்கு மேல வாங்கினா 300 ரூபா தான்.
சரி மக்களே, இது சின்ன கம்பி மட்டாப்பு பார்க்க அழகா இருக்கு, நல்லா இருக்கு. அங்க இன்னும் எதுவும் தகக்கல.
எதுக்கு புஷ்வானம் கொளுத்துறதுக்கு?
இது வரைக்கும் இருக்கு. இது நாங்க சூரத்ல வச்சு பார்த்தோம், என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், வரவே இல்லை. லாஸ்டா 5 ரூபா அங்க கம்பி மட்டாப்பு வாங்கிட்டு வந்து மல்லிகை கடையில வச்சோம். அப்ப நான் பத்திக்கிச்சு, அதனால ஒண்ணு பிடிச்சு
பாம்பு வட்டி சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
அது இன்னொரு சங்க சக்கரம் மாசம் இருக்கு. சும்மா ஸ்மால் சங்க
ஸ்மாலு
ஸ்மால் ஸ்மால்
சக்கரம். நான் எனக்கு சுவாசத்துக்கு இது அது என்னது?
என்னது?
ஸ்மால் ஸ்மால் புஸ்வானம் தானே? ஓகே, ஸ்மால் புஸ்வானம்.
ஆ
சரி,
தம்பி கொஞ்ச நேரம் நீங்க உட்காருங்க. பார்த்து என்னன்னு பேர் சொல்லணும் சரியா?
ஓ அப்ப பேசுப்பா.
அப்ப தெரியாம போ.
ஒரு பிராண்டுக்கு ஆள் இல்லை.
அது இந்த இதுதானே பண்ண பொட்டு பொட்டா வருமே, அதுவா?
ஸ்கை ஷாட் மேல போய் வெடிக்கும்.
ஸ்கை ஷாட்டா?
மேல போய் வெடிக்கும்.
அப்ப அது இல்லப்பா, ஸ்கை ஷாட் ரொம்ப பெருசா இருக்கும்பா. இது அந்த பொட்டு பொட்டுன்னு அடிக்கும்ல, அதுதான்.
மயிலு
மயில் மயில் மாதிரி வெடிக்கும்ல அந்த வெடி மக்களே இது.
இது கூட சேர்ந்தது.
இதோ இந்த மயில் வெடி கூட சேர்ந்தது இது கூட. சரி, அத்தை பெருசு வாங்குற ஸ்கை கிங் என்னமோ ஒண்ணு.
பெருசு வாங்கல, ஸ்கை கிங்னு தான் போட்டிருக்கானா. கன்ஃபியூஸ்டு ஒயிட்
நல்லா அதிக வச்சுக்க.
கிங்கு கிரீனா என்னது இது?
அணுகுண்டு
அணுகுண்டா?
அனகுண்டே
அணுகுண்டான்னு சொல்ல தெரியல.
ஹைட்ரோ கிரீன் பெரிய சைஸ் தான்.
அனகுண்டே அனகுண்ட கூட உனக்கு தெரியலையா?
பெரிய சைஸ்
தெரியலையா?
உனக்கு தெரியுமா? உன்னை போய் சொல்ல சொன்னா நீ என்ன பண்ண?
மக்களே, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாங்க இது வாங்க முடிவு பண்ணல. பண பட்டாசுன்னு ஒண்ணு சாஸ் பண்ணா அதை தான் வாங்கலாம்னு முடிவு பண்ணோம்.
பண வெடி
பண வெடி பணமா வரும்ல வெடிச்சா, அதான் வாங்கலாம்.
வெடிச்சா பணமா கொட்டும். அதை எடுத்து மறுபடியும் பட்டாசு வாங்கிக்கலாம்.
அதனால இப்ப வந்து அதுக்கு பார்த்தா இது வாங்கிட்டேன், பேப்பர் பாம்பு.
இதே பேப்பர் பாம்பே பெருசு தான் வாங்கலாம்னு நினைச்சோம். ஆனா அதை பார்த்தோன்னே பயமாயிட்டு ஏப்பா, அதனால இந்த பேப்பர் பாம்பு சின்னதா வாங்கிட்டோம்.
வெடிச்சிருவான்னு.
அது வந்து அரை கிலோ, இது வந்து கால் கிலோ. அரை கிலோ தானே, அரை கிலோ வரும். ஐயோ அரை கிலோ செட்டாக.
இது என்னது மேல போய் வெடிக்கிற ஸ்கை ஷாட்.
இதான் கலர் ராக்கெட்.
கலர் ராக்கெட்
அதான் ஸ்கை ஷாட்டு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். மொத்தம் 5 கலர்.
எத்தனை ஸ்கை ஷாட்டு?
1 2 3 4 5 6
5.
அஞ்சா? அஞ்சு தானே?
6 6 5.
வெயிட்டா இருக்கு மக்களே, நல்லா
காட்டுங்க சார், காட்டுங்க சார். கலர் ராக்கெட்.
செம வெயிட்டா இருக்கு மக்களே. ஆனா
நல்லா அடி குச்சிக்க.
இன்னும் ஏதாவது இந்த வீடியோ பண்ணும் போலே இருக்கு. லாஸ்டா ஒண்ணு காமிப்பேன், அதுதான் நிறைய பேர் வச்சுப்பீங்க.
விஜிலி என்னது?
கதிடா
அரங்க மதிர விசிலு பறக்கவே.
குக்கு குளிப்படா ஓ சார்.
உன் மூஞ்சி அது மூஞ்சி ஒன்னா இருக்கு பாரு.
கருப்பு மூஞ்சி,
லைக் சரி, ஓகே.
கருப்பு கருப்பு மூஞ்சி, கருப்பு மூஞ்சி, கருப்பு மூஞ்சி,
அது இப்ப என்னடா?
தீரச்சண்டை பிடிச்ச விஷயம் என்ன, நான் எவ்வளவு கலாய்ச்சாலும் கண்டுக்கவே மாட்டான். நல்ல பையன். ஆனா நீ வந்து தூக்கிடுவ மூஞ்சி.
இல்ல வெயிட்டாவே இல்ல.
12 ஷாட்டு
12 ஷாட்.
கருப்பு மூஞ்சி.
நம்ம தலைவர் ரொனால்டோ மெஸ்ஸியும் பார்க்கலாம்.
அடுத்த கா விஜிலி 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 விஜிலி.
நீ தான் எடுக்கிற.
பிஜிலி சுவாசுக்கு பிடிச்ச வெடிக்க சுவாசம் எடுக்கணும். அது எப்படின்னு சொல்லணும்.
இதுக்கு இன்னும் ரெண்டு இருக்கு. சரி, லாஸ்டா அதை எடுத்துக்கலாம். நீ இது காமி.
இது வேண்டாம், சுவாசுக்கு பிடிச்ச வெடியை சுவாசம் காமி.
அது நான் காமிச்சுக்கிறேன்.
ஆஹா, அது சுவாசம் தான் காமிக்கணும்.
நான் காமிப்பேன்.
சுவாச நீ தான் காமிக்கணும்.
சரி, இது என்ன அப்படின்னு சொல்ல சொல்லுப்பா மக்களே.
சொல்லு, அவ சொல்லுவான்.
காலடி காலடி.
சரி மக்களே, இது நில்லு.
அது எப்படி வெடிக்கும் அப்படிங்கிறத சொல்லணும்.
ஆ
எப்படி வெடிக்கணும்னு சொல்லுங்க மக்களே. இதுதான் பிஜிலி வெடி. நிறைய பேர் ஜீனி வெடி சொல்லுவாங்க, பிஜிலி வெடி சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க?
பட்டாசு.
மிளகா வெடி
செட்டு பட்டாசுன்னு சொல்லுவாங்க, மிளகா வெடி, இஞ்சி வெடி, குருவி வெடி, என்னமோ இப்பதான் லாஸ்டா என்னமோ ஸ்பெஷலா தீபாவளிக்கு என்னமோ வந்திருக்கு.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. வைக்க எடு எடு
என் பேர் தெரியாது, எப்படி வரைக்கும் தெரியாது.
எடு, வெட்ட சொல்லு நாளைக்கு.
அப்ப அவளுக்கு எப்படி வரைக்கும் தெரியாதான்.
சரி ஓகே எடு. நல்லா கடை
அஜித் சார் பாத்தீங்களா? அஜித் சார் அது ஒண்ணு சொல்லுவாங்க. அதான் இது
பார்வதி.
கால் வெடினா கால் வெடியில இது சங்கு சக்கரம் மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் சொன்னாங்க சங்கு சக்கரம் மாதிரி ஒரு நாள் அதுக்கு மேல மேல போகுமா?
சங்கு சக்கர மாதிரி சுத்தம். அதே நேரத்துல மத்தாப்பூவும் போகும். சுத்திக்கிட்டே மத்தாப்பூவும் சுத்தும்.
சும்மா மாசம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் இந்த வீடியோ முடிவடைந்தது.
சூப்பரா எனக்கு கிடைச்சது. எவ்வளோங்க?
சரி ஓகே. என்ன
நான் வந்து ஒரு சாதாரண நல்லா டீசெண்டா எடுப்பான்னு பார்த்தேன். நமக்குன்னு இதை தூக்கணும் பாரு. நல்லா கலர் பிடிச்சி தூக்கணும். செல்லு கலர் பாத்தியா? தங்க கலர்
சரி மக்களே, நல்லா முடிஞ்சிச்சு.
எல்லாம் அவன்
வீடியோ பண்ணி ரொம்ப அமைதியா இருக்க மாட்டீங்களா மக்களே? எல்லாமே பாருங்க. மஞ்சள் காலமா லட்சுமி வெடி
முதல் கல்மா உச்சம் இது.
எல்லாம் நல்லா இருக்கா? கமெண்ட்ல சொல்லி.
கம்மி தான் இருந்தாலும் ஓகே.
அதுக்கும் ஓகே, எதுவுமே இப்ப வெடிக்க மாட்டோம்.
எல்லாம் ஃபேன்சி ஐட்டமா இருக்கனால தேவைப்பட்ட ஆஃபர்
மக்களே, இதுவும் 2441 தானே? எவ்வளோ ரவுண்டு?
2500 ரூபாய்க்கு ரவுண்ட் பண்ணியாச்சு.
அதான் அந்த பூண்டு வெடி கேட்டா
எப்படி வைக்கிறது?
அது எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கினோம்ல,
எது? இது எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கணும் மக்களே.
அதோட 2500 ரூபாய் போட்டாச்சு. பாப்பாவுக்கு வந்து ஒரு பாப்பாவுக்கு என்ன கொடுத்தாங்க?
மக்களே தீபா பூண்டு வெடி, இந்த வெங்காயம் வெடின்னு சொல்றாங்க.
பூண்டு வெடி கொடுத்தாங்க பாப்பாவுக்கு ஃப்ரீயா.
சரி
சரி,
அப்போ சரி மக்களே, நான் ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். என்னமோ சொன்னாங்க. தீபாவளி அப்ப இன்னொரு வீடியோ இதே மாதிரி வரும். ஏன்னா அப்பதானே எல்லாத்தையும் வெடிப்போம்.
நீங்களும் இதே மாதிரி பட்டாசு வாங்கி உங்க தீபாவளி என்ஜாய் பண்ணுங்க. பாதுகாப்பா வெடிங்க. சொல்லுங்க சார்.
என்னென்னமா பண்றாங்க. ஆனா எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வர மாட்டேங்குது. என்னமோ குக்கர்ல அணுகுண்டு வச்சு டப்பு டப்புன்னு வெடிக்கிறாங்க.
அதெல்லாம் சொல்லுவாங்க.
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் பிரதர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நீங்களும் இதே மாதிரி பட்டாசு
பாய் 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 பாய்
கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாரும் பாதுகாப்பா தீபாவளியை கொண்டாடுங்க.
பாய் பாய்.
எல்லாம் பாதுகாப்பா தீபாவளி கொண்டாடுங்க.
ஐயா, நான் பாருங்க பாருங்க.
நம்ம சேனல்ல
Happy Deepavali.
Happy Deepavali. இன்னைக்கு இல்ல, நான் என்ன சொல்ல Next Monday.
Next Monday.